வணக்கம் நண்பர்களே. நாம் பல்வேறு அரசியல் அப்டேட்டுகளை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக, திமுக, பாஜக இப்படி எந்த கட்சிக்கு பாகுபாடின்றி இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் நடப்புகளை நம்ம சேனலில் அப்பப்போ ஒரு நம்முடைய பார்வையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். சமீப காலமாக admk அரசியல் அப்டேட்டுங்கிறது கொஞ்சம் கூடுதலாக போயிட்டுருக்கு. காரணம் அதிமுகவுக்குள்ளே நடக்கக்கூடிய உள் அரசியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு கட்சியில் உள் அரங்க அரசியல் எது நடந்தாலும் அது நம்ம காதுக்கு வரக்கூடிய செய்திகளை அது உண்மையா அல்லது ஒரு சர்ச்சைகளா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை கருத்தூன்றி பார்த்து தான் நம்ம அதை கொடுத்துட்ருக்கோம். அது எந்த வகையிலையும் யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காக ஏற்படுத்துறதில்ல. ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம சொல்கிறதில்ல. அந்த வகையில் தான் இப்போவும் நம்ம அரசியல் அப்டேட்டுகளை கொடுத்துட்ருக்கோம். சமீப காலமாக அதிமுகவில் மிகப்பெரிய பேசுபொருளானது செங்கோட்டையன். இப்போது செங்கோட்டையனுடைய இடத்தை யார் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அரசியலில் மட்டுமில்லை, தமிழ்நாடு அதிமுக அரசியலில் முழுமையாக இடம் பிடிச்சிட்டு இருக்கிறவர் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டாமுத்தூர் எம்எல்ஏவான முன்னாள் அமைச்சர் S.P. Velumani. S.P. Velumani பற்றி உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே நல்லா தெரியும். அவர் edapaady palanisamy முதல்வராகும்போது அந்த போட்டி களத்தில் இருந்த இரண்டாம் அவர். அவர் இரண்டாம் இடம் இல்லை, முதல் இடத்துல, அதாவது எல்லா எம்எல்ஏக்களையும் தன் வசப்படுத்தும் வசியம் அதிகமான சக்தியோடு இருந்தவர் S.P. Velumani. அவருக்கு எந்த இடத்துல முதல்வர் பதவி அன்னைக்கு தவறி போச்சுன்னா, அதாவது கூவத்தூர் பங்களாவில் நடந்த அந்த ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் sasikala அம்மா முன்னிலையில் அவருக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்க வேண்டியது அப்படியே திசை மாறி எடப்பாடி பழனிசாமிக்கு போனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க வேற எதுவும் இல்லை, இவர் ஜூனியர் அவர் சீனியர் அப்படிங்கிறதா. சீனியராக இருக்கணும், எல்லா எம்எல்ஏக்களையும் வசியப்படுத்தக்கூடிய அந்த வசியமும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் பார்த்தாங்க. அந்த வசியத்தில் முதலிடத்தில் இருந்தவர் S.P. Velumani. சீனியாரிட்டி அப்படிங்கிற அடிப்படையில் அவர் இருந்ததுனால அவர் வந்தார். அன்னையிலிருந்து இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் S.P. Velumani இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதாவது அதிமுகவின் நம்பர் 2 யார் அப்படின்னா S.P. வேலுமணின்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட முன்னாள் அமைச்சர் திரு S.P. Velumani அவர்கள் இல்ல திருமண விழா வரக்கூடிய 3ஆம் தேதி கோயம்புத்தூரில் ஈச்சனாரி செல்வம் திருமண மகாலில் வரும் 3ஆம் தேதி 2, 3 ஆகிய தினங்களில் திருமணம் நடைபெற இருக்கு. அந்த திருமணத்தை ஒட்டி அடுத்த ஒரு வாரம் கழித்து 10ஆம் தேதி கோயம்புத்தூர் கொடிசியாவில் ABC அப்படிங்கிற 3 ஹாலில் அதுக்கான வரவேற்பு நடக்குது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அமைச்சர், முன்னாள் அமைச்சர் S.P. வேலுமணியுடைய சொந்த வாழ்க்கைக்கான விஷயங்கள் அப்படிங்கிறத தாண்டி அது அரசியல் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மட்டுமில்லை, அதிமுகவில் மூத்த விவிஐபிகள் மத்தியிலையும் இன்னைக்கு அதுதான் பேச்சாக இருக்குது. அந்த பேச்சில் அதிமுகவில் இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய S.P. Velumani ஒன்றாம் நம்பராக வருவார், அதிமுகவில் ஒன்றாம் நம்பராக வர்றதுக்கான அத்தனை முஸ்தீபுகளும் இந்த திருமண விழாவில் நடக்க இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஒரு திருமண விழாவில் ஒரு மிகப்பெரிய கட்சியில் அந்த கட்சியில் ஒருத்தர் இரண்டாம் இடத்துலேருந்து முதலாம் இடத்துக்கு வர முடியுமா, அதுக்குள்ளே ஒரு அரசியல் சூட்சமங்கள்லாம் நடக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. உங்களுக்கு ஒரு நல்ல அரசியல் தெரிஞ்சவங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தெரியும். எமர்ஜென்சி காலத்தில் எதுவுமே எழுத முடியாது, எதுவுமே மேடையில் பேச முடியாத காலகட்டத்தில் திருமண விழா, காதணி விழா, வீடு புதுமனை புகு விழா, இப்படியான விழாக்களில் போய் உடன்பிறப்புகள், திமுக உடன்பிறப்புகள் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து வந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த திருமண விழாக்களில் தான் அரசியல் பேசுவாங்க, அதுவும் நாசூக்கா பேசுவாங்க, நேரடியான தாக்குதல் இருக்காது. அப்படியான ஒரு சூழல் ஒரு காலத்தில் வாச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த திருமண பேச்சில், திருமண விழாவில் கூட அரசியல்வாதிகளாகப்பட்டவங்க அதை முழுமையாக அரசியல் படுத்துறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே இருந்தது. அது அதிமுக ஆட்சி அது வந்த பின்னாடி, அது எம்ஜிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதா அம்மா வீட்டு கல்யாணம், அதுலேயும் அந்த சுதாகர், வளர்ப்பு மகன் சுதாகருடைய கல்யாணம் உலகம் பூரா பேசப்பட்டு பின்னாடி அதுவே பேசுபொருளாகி அந்த அம்மாவை ஊழல் குற்றச்சாட்டில் கூட உள்ளதள்ளிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பகுதி. அதாவது திருமணங்கள் எப்படியெல்லாம் அரசியலாக பாடுது, அரசியலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஊழலாக மாறுது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு வரலாறு சொல்லும். இப்போ ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்த காலத்தில் கூட 2001 கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவு திருமண விழாவையோ அல்லது வீட்டு விசேஷத்தையோ ஒரு அரசியல் மையத்தோட நடத்தினவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2001 2006 காலகட்டத்தில் இதே தொண்டாமுத்தூர் தொகுதி அப்போ பேரூர் தொகுதியை உள்ளடங்கி இருந்தது. அந்த பேரூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த ரோஹிணி என்கிற கிருஷ்ணகுமார் அப்படிங்கிறவர் எம்எல்ஏவாக இருந்தார். அவர் தன்னுடைய குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்தினார், புதுமனை புகு விழா நடத்தினார். அந்த புதுமனை புகு விழா, காதணி விழாவுக்கு அவர் அச்சடித்த பத்திரிகைகள் மட்டும் 50,000க்கு மேலே தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளுக்கும் பத்திரிகைகளை விநியோகிச்சிருந்தார். அந்த திருமண விழாவுக்கு வந்தவங்க 60-70,000 பேர்த்துக்கு மேலே, சமையல் கட்டில் பணிபுரிஞ்சவங்களுடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில், அந்த அடுப்புகளுக்கு வந்த கேஸ் சிலிண்டர்கள் நூற்றுக்கணக்கில், இப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாகி அப்போ நான் பணிபுரிஞ்ச பத்திரிக்கை குமுதம் ரிப்போர்ட்டரில் அதை வெளிப்படுத்தியிருக்கேன். அதே காலகட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் வீட்டு கல்யாணம், அவர் மகனுடைய கல்யாணம் ஏகபோகமாக பொள்ளாச்சியில் நடந்தது. ஒரு பெரிய ஜமீன் வீட்டு கல்யாணம் போலவே அது நடந்தது. எங்கே பார்த்தாலும் பஃபே சிஸ்டத்தில் ஒரு பெரிய ஒரு கல்லூரி மைதானத்தில் நூற்றுக்கணக்கான இடங்களில் சமையல் பரிமாறல் நடந்துக்கிட்டு இருந்ததும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த கல்யாணத்துக்கு அப்படியே இந்த ஜெயலலிதா அம்மாவே வந்து இறங்குனாங்க. அப்போ கூட அந்த மேடையில் அவங்க அரசியல் பேசினாங்க. அது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருந்தது. அது 2006க்கு பின்னாடி இருந்த ஒரு காலகட்டம். இப்போ அடுத்த குறி இப்போ வந்து மிகப்பெரிய பிரச்சனை, பாஜகவோட அதிமுக கூட்டணி சேருமா இல்லையா? கூட்டணி சேர்றதுக்கான அத்தனை வேலைகளையும் பாஜக எடுத்துட்டு வருது. annamalai இல்லாத பாஜக மட்டும்தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான ஒரு அளவுக்காவது கதவு திறந்ததுக்கான ஒரு அடையாளமாக இருக்குன்னு edapaady palanisamy தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. annamalai இல்லாமல் நாங்கள் ஒரு பாஜகவை நினச்சி பார்க்க முடியாது, ஆனால் நீ கூட்டணி சேர்ந்தாகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை பாஜகவில் டெல்லி தலைமை ஒரு நிர்பந்தத்தை கொடுத்துட்டு வருது. இதுக்கிடையில் இதை காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம பாஜகவோட கூட்டணியில் இருந்தால் தான் 2026 தேர்தலை நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு முழுமையான ஈடுபாட்டோட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. அதில் முக்கியமானவங்களா செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இப்படி போன்ற முன்னாள் அமைச்சர்களெல்லாம் இருக்காங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே இடத்துல இந்த மாதிரி இணைப்பு அப்படிங்கிறதுல ஓ பன்னீர்செல்வம், வெளியில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், dinakaran அமமுக நிறுவன தலைவர் அவர், sasikala எல்லாருமே இந்த இணைப்புக்கான இணைப்புக்கான விஷயங்களை பேசிகிட்டே தான் இருக்காங்க. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் எந்த இடத்துலையும் பிடி கொடுக்காம edapaady palanisamy இருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியும். sasikala அம்மா உள்ளே வந்தால் என்ன ஆகும், dinakaran உள்ளே வந்தால் என்ன ஆகும், ops உள்ளே வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, sasikala அவங்க ஏற்கனவே பொதுச் செயலாளர், இப்பவும் பொதுச் செயலாளராக ஆயிடுவாங்க, ஏகோபித்த பொதுச் செயலாளர் ஆயிடுவாங்க. அவங்க தான் நம்பர் 1 அதிமுக இருக்கும். ரெண்டாவது dinakaran அடுத்தது ரெண்டாவது இடத்துக்குள்ளே வந்துடுவார். சசிகலாவா தினகரனான்னு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இது முழுமையாக sasikala அதிமுகவாக மாறிடும். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு தெரியும், ops வந்து சாதாரணமாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சரணம் பாடி அழகாக உட்கார்ந்துருவார். அப்படிங்கும்போது மூணாவதாக ops அதுக்குள்ளே உட்காந்துருவார். அப்போ நாலாவது இடமோ அஞ்சாவது இடமோ ஆறாவது இடமோ தான் edapaady palanisamy இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் edapaady palanisamy தன் இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக தான் ஒரு எம்ஜிஆர் போல, தான் ஒரு ஜெயலலிதா போல இன்னைக்கு முழுமையாக அதில் இறுக்கி பிடிச்சி நாற்காலியில் உட்கார்ந்துருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்படியான சூழலில் தான் இப்போ அதிமுக கிட்ட ரெட்டை இலை இருக்குது. அந்த ரெட்டை இலையை நம்ம வாங்கியாச்சுன்னா, ரெட்டை இலையை பறிச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவுக்கு எல்லாமே காலியாகி போகும். அது வந்து ஒரு சுயேட்சை லெவலில் தான் நிற்கணும். அப்போது எடப்பாடி பழனிசாமியுடைய வீரியம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா இப்போ கோர்ட் உத்தரவுப்படி இப்போ தேர்தல் கமிஷன் அது விசாரணைக்கான வேலைகளை, பூர்வாங்க வேலைகளை செஞ்சிட்ருக்கு. அந்த ரெட்டை இலை இருக்குமா இல்லையாங்கிறது கூட தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மாதம் வரைக்கும் அந்த சின்னம் ஒதுக்கீடு நடக்கிற வரைக்கும் அது இழுபறியாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் தான் அதை பறிக்கிறதா வேண்டாமாங்கிறது பாஜகவோட கூட்டணி இருக்கா இல்லையாங்கிறத வச்சு முடிவு பண்ண முடியும். இதுக்கு இடையில நேரத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர் உள்ள நுழைஞ்சு விஜய்க்கு கூட அப்படியே வழிகாட்டியாக இருந்துட்டு இப்போ edapaady palanisamy கூட பேசுகிறாரு. முதலமைச்சர் நான் தான் கூட இருக்கிறேன்னா அதிமுக இருக்க சொல்லுங்கிற தெளிவோட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் முதலமைச்சர் பதவி விட்டு கொடுக்குறக்கு என்ன பெரிய இவ்வளவு பெரிய கட்சியான அதிமுக என்ன இதுவா, இல்லை தொண்டர்கள் அப்படி இருக்காங்களா? அதுக்கு சாத்தியமே இல்லைன்னு அவங்க அங்கே உட்கார்ந்துருக்காங்க. இப்படியான ஒரு சூழல். திமுகவுடைய சூழல் என்னன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எந்த நேரம் வேணால் அதிமுக கூட போகலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஆசை வார்த்தை காட்டக்கூடிய ஒரு நிலையில் edapaady palanisamy முழுக்க முழுக்க இனி வரக்கூடிய அரசு கூட்டணி அரசாக இருக்கும், கூட்டணி அரசாங்கத்தில் முதலமைச்சராக நான் இருப்பேன், எங்கூட கூட்டணிக்கு வர்றவங்கெல்லாம் வாங்க, வந்து உங்களுக்கு தொகுதி பங்கீடு எப்படியெல்லாம் கொடுக்குறோமோ, எத்தனை சீட்டு வெல்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு போர்ட்போலியா மினிஸ்டர் பதவி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை கொடுக்கலாம்னு இருக்கான்னு அந்த கட்சிக்குள்ளே சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியான சூழலில் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு பாஜக கூட்டணியில் இருக்கணும், பாஜகவை சேர்த்தாம விட்டோம்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஓட்டுகள் எல்லாம் போயிடும். அதுக்கு காரணம் annamalai. அவரும் கவுண்டர் சமூகத்தவர், கொங்கு மண்டலத்தில் ஏகோபித்து கவுண்டர் சமூகத்துக்கு இருக்கிறதுனால அதிமுக பெரும்பான்மையான கவுண்டர் சமூகத்தினர் அவங்களே இதுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த ஓட்டு நேருக்கு நேர் இருகூறாக பிரிஞ்சு அப்படியே annamalaiக்கும் போகிறதுனால நம்ம இன்னும் வீக் ஆயிடுவோம். அதனால அதை நம்ம சேர்த்துறது தான் நல்லது. அது சேரும்போது தென் மாவட்டத்தில் இருக்கிற பன்னீர்செல்வமும் சரி, sasikala அம்மையார் சரி, எல்லாரையும் உள்ளே வரும்போது முழுமையான ஒரு அதிமுகவை இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே ஏகோபித்த முடிவோடு இருக்காங்க. இப்போ எடப்பாடி மட்டும்தான் பிடிவாதமாக இருக்கார். இந்த எடப்பாடியை நம்ம தனியாக கழட்டி விட்டு அதிமுகவை கைப்பற்றலாமா அப்படிங்கிற திட்டம் கூட இப்போ நடந்ததாக சொல்லி நம்ம போன தடவை பதிவில் போட்டோம். 6 பேர் இதுக்காக ஒரு முஸ்தீபி எடுத்து தனி ஆவர்த்தனம் பண்ணி edapaady palanisamy வெளியே அனுப்பிச்சிட்டு தாங்களே தலைமை ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பாஜகவை கூட்டணி சேர்த்திக்கிறதுங்கிற ஒரு முடிவோடு போய் அது கடைசி நேரத்தில் வேற சூட்சுமமான edapaady palanisamy அவர்களுடைய சூட்சுமமான அரசியல் தந்திரத்தோட அது உடஞ்சி போச்சு அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நேரத்தில் தான் இப்போ வந்து S.P.Velumani அவர்களுடைய மகன் திருமணம் கோயம்புத்தூர் நடக்குது. அது சாதாரணமாக நீங்கள் யாருமே நினச்சிட வேண்டாம். 5-6 மாதங்களாக அழைப்புதல் கொடுக்கும் பணி மட்டுமே நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி இந்தியா முழுக்க இன்னைக்கு வந்து அம்பானியுடைய மகன் திருமணம் பேசப்பட்டதோ அதுக்கு இணைய தமிழ்நாட்டில் அடுத்த இன்னும் சில தினங்கள்ல இருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் S.P. Velumani வீட்டு கல்யாணம் பேசப்படும் அப்படிங்கிற அளவில் இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படின்னா, ரஜினிக்கு பத்திரிக்கை போயிருச்சு. ரஜினிக்கு நேரடியாக போய் S.P.Velumani அவர்களே பத்திரிகை கொடுத்துருக்காங்க. அது புகைப்படங்களாக வந்திருக்கு. அதே மாதிரி அமித்ஷாவை போய் நேரடியாக பார்த்து பத்திரிக்கை கொடுத்துருக்காரு. மகாராஷ்டிரா முதல்வர் CP ராதாகிருஷ்ணனுக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு கவர்னருக்கு கொடுத்துருப்பாரு. இது மாதிரி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லா கவர்னர்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு அறிமுகமானவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது தவிர மதிமுக இருக்கிற வைகோவுக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. திருமாவளவனுக்கு வந்து கொடுக்கறதுக்கு போனாங்க, ஆனால் அவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அநேகமாக இந்த நேரத்தில் கொடுத்துருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், இப்படி பல்வேறு தரப்புக்கு இந்த பத்திரிக்கை இந்த 2-3 மாதமாக போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டுக்குள் இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நேரடியாக போய் S.P.Velumani எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரதா சொல்கிறாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி பொறுத்தளவு நேரடியாக ஊர் ஊராக போய் இந்த பத்திரிகை வைக்கிற வைபவம் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படியான பத்திரிகைகள் மட்டும் குறைஞ்சபட்சம் அன்னைக்கு வந்து ரோகிணி 40-50,000 பத்திரிகைகள் தன்னோட தொகுதியில் கொடுத்தாருன்னு தான் பேர். இப்போ வந்து குறைஞ்சபட்சம் சில லட்சம் பத்திரிகைகளாவது எல்லாருக்கும் விநியோகப்பட்டிருக்கும். இந்த பத்திரிகை கட்சிக்காரங்களுக்கு கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு, ஒரு பெரிய எவர் சில்வர் தட்டில் ஒரு வேட்டி, ஒரு சேலை வச்சு அந்த பத்திரிகையை வச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுல கட்சிக்காரங்க மட்டுமில்லை, நேரடியாக அவர் முன்னாள் அமைச்சர் S.P. வேலுமணியும் அவருடைய சகோதரர்களும் தொடர்ந்து போய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதா இப்போ கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. அப்படின்னா இதில் என்ன அரசியல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறது நமக்கு நல்லா புரியுது. வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு பலவானாக இருக்கிறவர் edapaady palanisamy தான். edapaady palanisamy என்ன சொல்கிறாரோ அதை தாண்டி எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலமையில தான் அதை விட சக்தி மிக்கவர் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் ஆர்கனைஸ் பண்ணுற கூட்டத்தை காட்டியே காட்டணும்னு இன்னைக்கு வந்து S.P. Velumani திட்டமிட்டிருக்காரு. அந்த வகையில் தான் இன்னைக்கு வந்து கல்யாணத்தை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு போய் அழைப்புதல் கொடுக்கறதை யாரும் தடுக்க முடியாது. அது அமித்ஷா கொடுக்கலாம். பிரதமர் மோடிக்கே அது போயிருக்கு. ஆனால் மோடிக்கு நேரடியாக கொடுத்த மாதிரி தெரியல. மோடிக்கு நம்ம சத்குரு ஈசா யோகா மையம் ஜக்கி வாசுதேவ் மூலமாக போய் சேர்ந்துருக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி விஐபிகளுக்கு ஏன் அம்பானி வீட்டுக்கு கூட பத்திரிக்கை போயிருக்குங்கிறாங்க. அநேகமாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மட்டும் போல, ஒருவேளை ஸ்டாலினுக்கு கொடுத்தா அவர் வந்துருவாரோ அப்படின்னு தான் அவருக்கு கொடுக்கல அப்படின்னு கூட கமெண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க அதிமுகவில். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் இது வந்து இந்த கல்யாண நாள் அன்னைக்கு வரக்கூடிய விஐபிகள் இந்த அதிமுக கட்சிக்காரங்க மட்டுமல்லாமல் கட்சிக்கு அப்பாற்பட்டு கூட்டணி கட்சிக்காரங்களும் எதிர்கட்சிக்காரங்களும் இவங்க எல்லாருமே வர்றதுனால இவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை S.P. Velumani ஏற்படுத்த முயல்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதையும் தாண்டி இந்த கூட்டம் குறைஞ்சபட்சம் இந்த கல்யாணத்தில் வந்து லட்சக்கணக்கான பேர் வருவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. கொஞ்சபட்சம் ஒரு 4 லட்சம் பேராவது வருவாங்க அப்படிங்கிற பேச்சும் இருந்துட்டு இருக்கு. அப்போ 4 லட்சம் பேர்த்துக்கான உணவு, இது சம்மந்தப்பட்ட சகல விஷயங்களும் கணக்கான கோடி, எத்தனை கோடி செலவு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை. ஒரு பிரம்மாண்டத்தை, அதாவது அந்த காலத்தில் வந்து கோயம்புத்தூர் மிகப்பெரிய தொழிலதிபரான நான் மகாலிங்க வீட்டு கல்யாணம் தான் மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை திரட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜமீன் குடும்பத்துடைய 2 ஜமீனுங்க சேர்ந்த ஒரு கூட்ட, அந்த ராஜா வீட்டு கல்யாணத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் யானைகளை வச்சு கட்டுப்படுத்துனாங்கன்னு பேசுவாங்க. அப்படிப்பட்ட அன்னைக்கு தொழிலதிபர் எண்ணம் வீட்டு கல்யாணம் எப்படி நடந்தோ அதுக்கு இணையான ஒரு கல்யாணமாக இது இருக்கும்னு கூட கட்சி வட்டாரத்தில் நிர்வாகிகள் மட்டத்தில் பேச்சா இருக்கு. இந்த விஷயம் இந்த அளவுக்கு அழைப்புதல் கொடுக்க போகும்போது, இத்தனை பேர்த்துக்கு அழைப்புதல் கொடுத்து வரும்போது பார்க்குறத எடப்பாடி பழனிசாமியை ஒரு மூக்கு மேலே விரல் வச்சு பார்த்துட்டு இருக்காரு, இது ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. அவருக்கு என்ன இதில் ஒரு திருமண அழைப்புதல் கொடுக்கறதுல என்ன இருக்குன்னு கேட்டால், இதுவே அம்மா இன்னைக்கு முதலமைச்சராக இருந்ததுன்னா, இல்லை அம்மா இருக்கிற காலத்தில் அதிமுகவிலியா இருந்ததுன்னா, அம்மாவை தாண்டி இத்தனை விஐபிகளுக்கும், அதுவும் பாஜகவோட உறவு துண்டிச்சிருக்க காலகட்டத்தில் பாஜக மத்திய அமைச்சர்களையும் மாநில பொறுப்பாளர்களையும் பார்த்து பார்த்து கொடுக்கறது. மாநில பொறுப்பாளர் annamalai க்கு பத்திரிக்கை போயிருக்கு, மாநில முன்னாள் தலைவர் இலா கணேசனுக்கு போயிருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பாஜக அரசியல் தலைவர்களுக்கும் போயிருக்கும் போது இதுவே அம்மா இருந்தாங்கன்னா இதை கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் கட்சிக்காரங்க கேட்குறாங்க. அதையும் தாண்டி அவர் ஏன் கொடுக்குறாருன்னா, இந்த கல்யாணம், இந்த திருமணத்தில் வரக்கூடிய கூட்டம், வரக்கூடிய விஐபிகள், அவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய இணக்கம், இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் 1 அதிமுகவில் யார் அப்படின்னா edapaady palanisamy இல்லை, முதலாவதாக இருக்கிறவர் S.P.Velumani அப்படின்னு பேசப்படணும். அதாவது அதிமுக நம்பர் 2 இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 1ஆம் நம்பருக்கு வந்திருப்பாரு. இது எப்படி சாத்தியம்? இது சும்மா பேசுனா போதுமா அப்படின்னா, இல்லை இல்லைங்க, அப்படி இல்லை. இந்த கல்யாணத்தை எல்லாரும் கவனிக்கிறதை விட மாநில உளவுத்துறையும் மத்திய புலனாய்வுத்துறையும் எல்லாம் நல்லா விசாரித்து கண்கொத்தி பாம்பாக பார்த்துட்டு இருக்கோம். அவங்க ரிப்போர்ட் போடுவாங்களா? ஐபி ரிப்போர்ட் வந்து தமிழ்நாட்டில் எது அதிமுக அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, யார் 1ஆம் நம்பர் அதிமுகவில் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, எடப்பாடி பழனிசாமியா திரு எஸ்பி வேலுமணியா அப்படின்னா எஸ்பி வேலுமணின்னு அங்கே ரிப்போர்ட் போகும் இல்லையா? அப்படின்னா நம்பர் 1 யார் அப்படின்னா இந்த திருமண வைபவத்தை வச்சு நம்பர் 1 திரு S.P.Velumani அப்படின்னு ரெக்கார்ட் ஆகும் அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே அதுதானா இல்லையா? ஒரு திருமணத்துக்கு வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஆனால் அவர் எல்லாமே எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறவர். அவர் வந்து கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் தொகுதியில், அவர் தொகுதியில் போன தடவை ஆட்சியில் இருந்தபோது 101 108 பேர்த்துக்கு இலவசமாக கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, கல்யாணம் பண்ணி வச்சார். அவங்களுக்கு ஒரு பவுனு தங்க தாலி எடுத்து கொடுத்து அதை பண்ணினார். எல்லாத்துக்கும் சீர்வரிசை கொடுத்து பண்ணார். அப்போவே தொகுதி முழுக்க எல்லாருக்கும் தட்டில் அந்த அழைப்புதல் வச்சு எல்லாத்துக்கும் ஃபேன் சட்டை, வேட்டி சட்டை, வேட்டி சேலை வச்சு வீடு வீடாக அழைப்புதல் கொடுத்தவர் அவர். யாருக்கோ ஒரு 100 பேர்த்துக்கு 108 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்படி விழா தடபுடலாக செஞ்ச S.P.Velumani தன்னுடைய சொந்த மகனுடைய கல்யாணத்தை இப்படி நடத்துறது ஒரு பெரிய ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருடைய ஆசாபாசம் வாழ்க்கையில் என்ன, தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து சிறப்பு செஞ்சு பார்க்கறதான சிறப்பாக இருக்கும்னு நினச்சி அவர் அதை பண்ணுறாரு. அதை கூட இந்த மாதிரியான அரசியல் பார்வையோடு பார்த்தா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய ஆதரவாளர்களும் இதுக்குள்ளே இருக்கிறாங்க. எது எப்படியோ இந்த திருமணத்தை பொறுத்தளவு எப்படி இந்தியா முழுக்க அம்பானி வீட்டு திருமணம் பேசப்பட்டதோ அதுபோல் வரக்கூடிய காலத்தில் இனி ஒரு 10-20 நாளைக்கு S.P.Velumani வீட்டு கல்யாணம் தான் பேசப்பட்டு இருக்கும் அப்படின்னு நம்மளால் அந்த அதிமுக வட்டாரத்தில் பேசக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ப முடியுது. அது எப்படி நடக்கும், அந்த விழாவில் நம்மளே போய் பார்ப்போம். அது வரைக்கும் அடுத்த ஒரு அரசியல் அப்டேட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.